பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி
இனி சாதமோ டிஃபனோ எது மீந்தாலுமே கவலையே தேவையில்லை. மீத உணவுகளை வச்சு ரொம்ப டேஸ்டான விதவிதமான ரெசிபி தான் பார்க்க போறோம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
பசங்களுக்காகவும் வீட்டில் இருக்கிறவங்களுக்காகவும் நம்ம பார்த்து பார்த்து புது ரெசிபியாக டேஸ்ட்டாக புதுசு புதுசாக செஞ்சு தரப்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் ஏதாவது ஒரு ஃபுட்டு மீந்திருச்சுன்னு அவங்கள சாப்பிட வைக்காமல் நம்மளும் விட மாட்டோம். சாப்பிட்றதுக்குள்ளே அவங்களும் ஒரு பாடுபடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் எந்த கஷ்டமும் இல்லாமல் ரொம்ப டேஸ்டான சூப்பரான ஒரு 10 ரெசிபி தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதுவும் நம்ம மீந்து போனதை வச்சு செஞ்சதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. அந்தளவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஸ்ட் ட்ரை ரெசிபின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதுக்கு முன்னாடி ஜூஸ் ரெசிபி ஒன்று போட்டிருக்கோம். ஒரே வீடியோவில் 40க்கு மேலே healthy and tasty juice recipe போட்டிருக்கோம். ஒரே வீடியோவில் எல்லா ஜூஸஸுமே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நேரம் நம்ம பாலை காய வச்சு லெமனை பிழிஞ்சு பாலை திரிய வைப்போம். ஆனால் நம்ம கெட்ட நேரம் பாருங்கள், ஒவ்வொரு நேரம் பால் காசுறப்பயே கிணத்துல காரமோ இல்லை வேறு ஏதாவது காரணத்தில் பால் வந்து திடீர்னு கெட்டு போயிடும். அந்த மாதிரி கெட்டு போயிடுச்சுன்னா வீணாக போன பாலை வச்சு ரொம்ப டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். நம்ம இது வந்து பன்னீராகவும் ரெடி பண்ணி நம்ம சைட் டிஷ்ஷாகவும் பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். பால் திரிஞ்சு போனோடனே தண்ணி தனியாக ஏடு தனியாக நம்மளுக்கு பிரிஞ்சிடும். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வெள்ளை துணியை போட்டு நல்லா வடிகட்டிட்டு நல்லா புழிஞ்சு ஒட்டா கட்டி வச்சிடலாம். மேலே வெயிட் வச்சுருங்க. நம்மளுக்கு அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே ஸ்ட்ரெயின் ஆகி வந்துடும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி விட்டிங்கன்னா நம்மளுக்கு சூடு இல்லாமல் கொஞ்சம் பிழிஞ்சு விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு இறுகி வந்துடும். நம்ம நார்மலாக வீட்டில் பன்னீர் பண்ணுறப்ப பாலில் இதே மாதிரி லெமன் விட்டு இதே ப்ராசஸ் தான் நம்ம பன்னீர் ரெடி பண்ணுறதுக்கு. பன்னீர் பண்ணுறப்ப நீங்கள் லெமனுக்கு பதிலாக பச்சை மிளகா கொஞ்சோண்டு சீரகம் மிளகையும் ஒன்றும் பாதியமாக நறுக்கி போட்டிங்கன்னா பன்னீர் வந்து கொஞ்சம் காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு நல்லா இறுகி வந்துடுச்சு. இப்போ ட்ரையாக இருக்கிறதா நல்லா கையை விட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு உதிர்ந்து வந்துடும். நம்ம எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ விரிசல் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். ஒரு சின்ன பீஸை எடுத்துகிட்டு இந்த கையில் வச்சு நல்லா உருட்டி விடுங்க. நம்மளுக்கு ரசமலாய், ரசகுல்லா, பன்னீர் ரெடி பண்ணி பண்ணுற எல்லா ஸ்வீட்டுமே சேம் ப்ராசஸ் தான். இதே மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி வச்சிடலாம். நம்ம இப்போ ரெடி பண்ணுறது வந்து சர்க்கரை பாகில் வேகிறப்ப இன்னும் கொஞ்சம் டபுள் சைஸ் ஆகும். அதனால் பார்த்து மீடியமாக உருட்டிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 1 கப் சர்க்கரைக்கு 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். கொஞ்சமாக பொடி பண்ண ஏலக்காய் தூளையும் சேர்த்துட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டைகளை சேர்த்து ஒரு மூடி மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். நம்ம செய்யறதுக்கு டைம் ஆகுமே தவிர காலி ஆகிறது டக்குன்னு ஆகிடும். பாருங்கள், நல்லா உபரியாகி சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக விரிசல் இல்லாமல் இருக்குது. நம்ம டேஸ்ட்டான ரசகுல்லா ரெடி. பசங்க டக்குன்னு சாப்பிடுவாங்க. இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, மாங்காய் சீசனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மேல் தோல் எடுத்துகிட்டு நல்லா துருவி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கடலப்பருப்பு கொஞ்சம், வேர்க்கடலை கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி வந்து நம்ம மீந்த சாதத்தில் செஞ்சாலும் சரி, சுட சாதத்தில் செஞ்சாலும் சரி, டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் செஞ்ச உடனே காலியாயிடும். இப்போ 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாவும் சேர்த்துக்கோங்க. வதக்கி விட்டுட்டு பூண்டை கொஞ்சோண்டு தட்டி சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா கலர் மாறி வந்தோடனே நம்ம துருவி வச்சுருந்த மாங்காவையும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி நீங்கள் சீசனில் மேங்கோ கிடைக்கிறப்ப நீங்கள் தொக்கு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா சாதம் வடித்தோன்னா டக்குன்னு லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டி தந்துடலாம். டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். இப்போ தொக்கு ரெடி ஆகிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு சாதம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் தொக்கு வச்சுட்டு மீதி வந்து தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மீந்த சாதம் போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். மீந்த சாதத்தில் தான் செஞ்சிங்கன்னு சொல்லிட்டு யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவிக்கலாம். நீங்கள் இது உடனே சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா ஊறின வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இட்லி தோசை மாவு பார்த்தீங்கன்னா அரைச்ச 2 நாள் மடமடன்னு காலியாயிடும். ஆனால் அதுக்கப்புறம் என்ன தான் நம்ம நகர்த்தினாலும் மாவு காலியே ஆகாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் கொஞ்சோண்டு கேரட் நல்லா துருவி வச்சுட்டு பச்சை மிளகா கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தோசை தவா வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு தோசை மாவு வந்து ரொம்ப மெலிசாக தேய்க்காமல் கொஞ்சம் கனமாக, அதாவது ஊத்தப்பத்துக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. மேலே கொஞ்சமாக வெங்காயம் தூவிட்டு துருவின கேரட் கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு மேலே கொஞ்சமாக பெப்பர் தூவி விட்டுருங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மேலே கொஞ்சம் ஆயில் விட்டுருங்க. ஈவினிங் பசங்க ஸ்கூல் விட்டு வரப்ப செஞ்சு தந்தாலும் சரி, இல்லை நைட்டு டின்னருக்கு, இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்போ வேணாலும் செய்யலாம். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். செஞ்ச உடனே காலி ஆகிடும். ஆளாளுக்கு 4 கேட்பாங்க. கூட நம்ம சைட் டிஷ் கூட செய்யணும்னு அவசியமே இல்லை. அப்படியே சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். பசங்களுக்கு கேரட்டோடு சேர்ந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா கெட்டி சட்னியும் கார சட்னியும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் வந்து மீந்தா நம்ம டிஃபன் மாவு அரைக்கிறப்ப சேர்த்து அரைப்போம், இல்லை புளி பசரி வைப்போம், அப்படி இல்லைன்னா வடாம் போடுவோம். நீங்கள் இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சுருக்கீங்களா பாருங்கள். இது வந்து நம்ம சாதத்தை வந்து நெய்யில் வதக்கிட்டு செஞ்சாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா அரைச்சிட்டும் வதக்கலாம். எப்படி விருப்பம் இருக்கோ அப்படி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கம்மி இன்க்ரீடியனில் டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் சாதத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு அடிகனமான பாத்திரத்தில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தோன்னே முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்து ஓரம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த நெய்லேயே நம்ம அரைச்சி வச்சுருந்தா சாதத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நெய்யில் நல்லா வதங்கி சுருண்டு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வேணால் தண்ணி அலசி விட்டுக்கோங்க.
இப்போ நெய்யில் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு கேசரி கலர், ஏலக்காய் தூள், கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கோங்க. மூணையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க டக்குன்னு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு நினச்சோன்னு செய்யலாம். டக்குன்னு சாதம் இருந்துச்சுன்னா ஸ்வீட்டை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா வதங்கி வரப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்து கலரி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு அடி பிடிக்காமல் பாத்திரத்தெல்லாம் நல்லா சுருண்டு வரணும். இப்போ ஸ்வீட்டுக்கு தகுந்த அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை இல்லை வெள்ளைப்பாகு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு பாத்திரத்தில் ஒட்டாமல் திரண்டு சுருண்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலரி விட்டு கிண்ணத்தில் போட்டு கொடுத்தீங்கன்னா 5 நிமிஷம் கூட இருக்காது, அவ்வளோ சீக்கிரம் காலியாயிடும். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க இது சாதத்தில் செஞ்சதுன்னு. ஒவ்வொரு ரெசிபியும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். உங்கள் சப்போர்ட்டை தெரிவிங்க. அடுத்த ரெசிபியை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான். இட்லி வந்து நம்ம எப்போ மீந்தாலுமே இட்லி உப்புமா இல்லை இட்லி ஃப்ரை அந்த மாதிரி தான் பண்ணி தருவோம். இனிமேல் இதை செஞ்சிங்கன்னா எப்பவுமே இதை மட்டும்தான் செய்ய சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லியை வந்து பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகாவும் கொஞ்சோண்டு வெங்காயம் கொஞ்சோண்டு தக்காளி சேர்த்து ஒன்றும் பாதியமாக குடஞ்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு பச்சை மிளகாவை கீறி வச்சுக்கலாம். ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கறிப்பிலை கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பேனில் ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு சோம்பு, 2 லவங்கம், கொஞ்சோண்டு பட்டையை சேர்த்துக்கிட்டு கீறி வச்சுருந்த பச்சை மிளகா, பொடியை கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் கலர் மாறி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கி வந்தோடனே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதிலேயே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம இட்லிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்த அளவாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கரம் மசாலா, கொஞ்சமாக கலருக்காக மட்டும் காஷ்மீரி சில்லி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டும் கலரும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு மசாலா நல்லா வதங்கினோன்னே நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. மசாலாவோடு சேர்ந்து நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. அப்போ தான் நம்மளுக்கு பச்சை வாசனையும் இருக்காது, மசாலா நெடியும் இருக்காது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இட்லியை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம நார்மலாக செய்கிற இட்லி ஃப்ரையோட இந்த மாதிரி அரைச்சி நம்ம பேஸ்ட் போட்டு வைக்கிறதுனால நம்மளுக்கு மஸ்ட்டும் நல்லா நிறைய கிடைக்கும். நல்லா காரசாரமாக கறி வறுவல் மாதிரி டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும்.
இட்லியில் மசாலாலாம் பிடிச்சி நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா கொஞ்சம் ட்ரை பண்ணி விடுங்க. கொஞ்சம் ரோஸ்ட் ஆன மாதிரி சூப்பராக இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா 5 நிமிஷத்தில் சட்டுன்னு உடனே காலி ஆகிடும். சுருக்குன்னு டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இப்போ மீந்த சாதம் தான் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருந்த சாதம் சேர்த்துட்டு ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் விட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு வந்து நீங்கள் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்மளுக்கு இறுக்கமாக கரெக்டாக எடுத்து போடுற அளவுக்கு வர அளவுக்கு கொஞ்சோண்டு அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு எண்ணெய் குடிக்காது, டேஸ்ட்டும் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கிடைக்கும். நீங்கள் ஒவ்வொரு வாட்டி சாதம் இடுறப்ப ஒவ்வொன்றும் ட்ரை பண்ணலாம். இதை நம்ம பக்கோடா மாதிரி கிள்ளி போடலாம், இல்லை வடை மாதிரி போடலாம், இல்லை போண்டா மாதிரி போடலாம். நான் வந்து இன்றைக்கி வடை மாதிரி தான் தட்டி போட போகிறேன். கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் வந்து மிதமான சூடு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கனமாக தட்டி போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு, திருப்புறதுக்கு, சாப்பிட்றதுக்கெலாம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வடை மாதிரி தட்டி பொன்னிறமாக வந்தோடனே ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்துட்டிங்கன்னா 5 நிமிஷத்தில் சுட்ட உடனே உடனே தீந்துடும். அந்தளவு டேஸ்ட்டும் பக்காவாக சூப்பராக இருக்கும். பசங்க ஸ்கூல் விட்டு வர நேரத்துக்கு ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு தரலாம். அவங்களுக்கு இது சாதத்தில் செஞ்சதுனே தெரியாது, டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து வடையே தோற்றுறோம். நெக்ஸ்ட் வந்து மீந்து போன சப்பாத்தி தான் எடுத்து வச்சுருக்கேன். சப்பாத்தி நம்மளுக்கு ஆறுனாலும் சாஃப்டாகவே நல்லாயிருக்கு பாருங்கள். இதை வந்து சின்ன சின்னதாக பீஸ் போட்டு உதுத்து வச்சுக்கலாம். நீங்கள் நூடுல்ஸ் மாதிரி நீட்டில் கட் பண்ணிட்டாலும் சரி, உங்களோட விருப்பம் தான். இப்போ ஒரு அடி கனமான பாத்திரத்தில் ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கீறி வச்ச 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் கொஞ்சம் நல்லா வதங்கி கலர் மாறி வந்தோடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனோடனே நம்ம பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா ஒன்று சேர்ந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் கொஞ்சம், கொஞ்சோண்டு கரம் மசாலா, கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை எதுவும் இல்லாமல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்தோடனே மசாலாவை எல்லாம் ஓரம் கட்டிட்டு சென்டராக கேப் விட்டுட்டு உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 4 முட்டை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதுக்குள்ள லைட்டாக அப்படியே நடுவில் விட்டுருங்க. இப்போ முட்டைக்கு தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு பெப்பர் வந்து நல்லா முட்டை முழுகிற அளவுக்கு நல்லா தூவி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு முட்டையை மட்டும் ஒன்றும் பாதியமாக கலரி விட்டுட்டு அது கொஞ்சம் கலந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மஸ்டோட தக்காளி வெங்காயத்தோட மசாலா கலக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து முட்டையில் நல்லா இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப பொடியாக பொடி மாஸ் மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் அழகா பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி பண்ணிங்கன்னா நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்றப்ப அங்கங்கே பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக வந்ததுக்கப்புறம் நம்ம பீஸ் பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தி இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லா மசாலாவோட கலந்து வர அளவுக்கு நல்லா கொத்தி விட்டு கலரி விட்டுக்கோங்க. முட்டை கொத்து சப்பாத்தி அருமையாக ரெடி. நீங்கள் கடையில் சாப்பிட்டா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. மேலே லைட்டாக கொத்தமல்லி தூவி கொடுங்க. இந்த கரம் மசாலா வாசனைக்கும் காரசாரமாக டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரில் மீந்த சாதத்தை சேர்த்துக்கோங்க. சாதம் உதிரி உதிரியாக நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மத்தியானம் மீந்த சாதத்தில் ஈவினிங் செஞ்சு தரலாம். கூட ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சாதத்துக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அதை மட்டும்தான் நான் இப்போ சேர்த்துருக்கேன். ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு தேவைப்படுற மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம், நான் வந்து இன்றைக்கி மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கல. பச்சை மிளகா காரமே போதுன்றதுனால ஒரு மிளகா சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ பொடியாக கட் பண்ண 3 மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கறிப்பிலை கொத்தமல்லி பொடியாக கட் பண்ண சேர்த்துட்டு கேரட் துருவல் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு 2 ஸ்பூன் ரவை, கொஞ்சமாக கோதுமாவும் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து உருட்டி தட்டுற அளவுக்கு பதம் வேணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மாவெல்லாம் சேர்த்தனால உப்பு வந்து பத்தாது, அதனால தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு மாவு இந்த ரவை எல்லாமே இறுகி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். இப்போ இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. பக்கத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி துணி போட்டு தட்டி போட்டாலும் சரி, இல்லை கவர் போட்டு தட்டினாலும் சரி, நான் வந்து தவாலே தட்ட போகிறேன். அதனால் தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி வச்சுட்டு நீங்கள் தண்ணி தொட்டு தொட்டு லைட்டாக நல்லா அடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ஈவினிங் டிஃபனுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை மாவு இல்லாதப்ப நம்ம மார்னிங் கூட இது செய்யலாம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். எண்ணெய் நல்லா ரெண்டு பக்கமும் விட்டு நல்லா பொன்னிறமாக ரோஸ்ட் ஆகி வர அளவுக்கு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக செய்கிற பருப்பு அடையோட இது வந்து டேஸ்ட் நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். எந்த வித்தியாசமும் தெரியாது. நம்ம யாருக்கு வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து சட்னி சாம்பாரோட ஒரு போண்டாவோட கொடுத்தீங்கன்னா ஈவினிங் பர்ஃபெக்டான டிஃபனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி வந்து நான் மீந்து போன சப்பாத்தி தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சப்பாத்தியை சின்ன சின்னதாக பீஸ் போட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்வீட்டுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கப் வேர்க்கடலை, 1 கப் பொட்டுக்கடலை, அரை கப் வந்து வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு எது வேணால் எடுத்துக்கலாம். ஒரு 10 பாதாம், ஒரு 6 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, முந்திரி, பாதாம், எள்ளு எல்லாமே சேர்த்து நல்லா பொன்னிறம் கலர் நல்லா மாறி நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பீஸ் போட்ட சப்பாத்தி இதிலே சேர்த்து நல்லா அந்த நெய்லேயே வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். சப்பாத்தியை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பொடிசாக போட்டுக்கிறீங்களோ அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து அரைப்படுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏலக்காய் ஒரு 3 சேர்த்துக்கலாம், வாசனைக்காக. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஜீரண சக்தியும் ஆகும். இப்போ ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம உடச்சி வச்சுருந்த வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒன்று பாதியமாக அரைச்சி உருட்டி வச்சிங்கன்னா டேஸ்டான ஹெல்த்தி லட்டு செம்மையாக ரெடி. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஒன்று கூட மிஞ்சாது. செஞ்ச உங்களுக்கே கிடைக்காது. அந்தளவுக்கு பசங்க பிச்சுட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக செய்கிற நட்ஸ் லட்டோட இந்த சப்பாத்தி லட்டு வேறு லெவலாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கிணத்துல மைதா மாவு 1 கப், கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், பச்சை மிளகாய் கொஞ்சம், கறிவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம் கொஞ்சோண்டு உப்பையும் சேர்த்துட்டு நம்ம சாதம் மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரண்டியில் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மாவெல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொஞ்சோண்டு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப இறுக இல்லாமல் கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரைச்ச சாதத்தை சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒன்று சேர்ந்து வருதுன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. மாவு வந்து எடுத்து விட்டால் நம்மளுக்கு இந்த பதத்துக்கு இருக்கணும், கீழே விழுற அளவுக்கு. உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும்னா மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கல. இப்போ எண்ணெய் வந்து காஞ்சி ரெடியாக இருக்குது. நம்ம சின்ன சின்னதாக போண்டாவாக உருட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம போண்டா போடுறப்ப சைஸும் ஒரே மாதிரி வரும். நம்மளுக்கு போடுறதுக்கும் கஷ்டமே இருக்காது. நல்லா பொன்னிறமாக ரெண்டு பக்கமும் நல்லா ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து போண்டா எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு ஈடு எடுக்கிறதுக்குள்ளே அடுத்த ஈடு போடுறதுக்குள்ளேயே நம்ம எடுத்தது காலி ஆகிடும். இதுவே நம்ம சாதம் கொஞ்சோண்டு இருக்கு சாப்பிட்றியான்னு கேட்டால் யாருமே சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி மீந்த சாப்பாடை புது புது விதமாக ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சு கொடுங்க. அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் செஞ்சு கொடுத்த திருப்தியும் கிடைக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாக மேலே நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி வேறு ஒரு புது வீடியோவில் நான் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.